Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதாவது பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாளாக வருது. அன்று அதிமுக்கியமான நாளாக வருதுன்னா அப்படி என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று மாசியுடைய பதினைந்தாம் நாள் வியாழக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை மாசி மாதத்துல வரக்கூடிய குரு அமாவாசை. இந்த அமாவாசையில கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சில யோகங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில தாக்கத்தை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த ஒரு அமாவாசையிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். என்ன வேணாலும் நடக்கலான்னா எப்படி நடக்கும்னா, நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில தான். நவக்கிரகங்கள் அமைந்ததோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசையிலேருந்து கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். சாதகம் இல்லைன்னா பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ சாதகமோ பாதகமோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஜோதிடர்கள் தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதோட அடிப்படையில் என்ன நடக்குமோ அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பெறுவது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது என்னங்கிறதும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க முடியும். சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பலன்கள் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது மற்றவர்களுக்காக போராட குணமுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாசி மாத அமாவாசையிலிருந்து நீங்கள் தன்னம்பிக்கை மிக்கவர்களாக மாற போறீங்க. இந்த அமாவாசையிலிருந்து உங்களுக்கு காரியத்தில் ஏற்பட்ட தடை தாமதெல்லாம் நீங்கி வெற்றி வாகையை சூட போறீங்க.
வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். மேக்சிமம் உங்களுடைய எதிர்ப்புகள்லாம் வந்து விலகி பொருளாதாரமானது பயங்கரமாக உயரும். நினைத்த காரியத்தை கூட வெற்றிகரமாக செய்து முடித்து நீங்கள் வேற லெவலில் வந்து இருப்பீங்க. அப்புறம் தாமதமான காரியங்களில் வேகமானது பிடிக்கும். வீண் கவலைலாம் மனசுக்குள்ளே இருக்கிறது தயவு செய்து விலகிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்தவர் விஷயங்களில் தலையிடுவதை தவிருங்க, அது உங்களுக்கு ஒரு ஆபத்தாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஓகேவான பலன் இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்கும். ஆக்சுவலி தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பார்ட்னரோடு அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரி போட்டிகள்லாம் உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா துறைகளிலும் லாபம் கிடைக்கும். அதனால் புதிய முதலீடுகள் தொழிலில் நீங்கள் செய்யலாம். இது தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதை பற்றியும் கவலைப்படாமல் செயலாற்றணும். எல்லாத்துக்கும் மேலே வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரப்போகுது. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்நிலை சாதகமாக நிலவ போகுது. ஸோ சாதகமான பலனை தான் நீங்கள் உத்தியோகத்தில் பார்க்க போகிறீங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு குடும்பத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா சுபகாரியெல்லாம் வந்து நடக்க ஆரம்பிக்கும். திருமண முயற்சிகள் எது செய்தாலும் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் வந்து உண்டாகும். வாய்க்கு ருசியான உணவு வந்து உண்பீங்க. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒருவர் ஒருவர் பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது. ஒருவர் ஒருவர் பேச்சை வந்து நீங்கள் மதித்து கேட்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்குள்ள அந்யோன்யத்தை பெருக்க செய்யும். அதனால் ஒருவருக்கொருவர் பேசி நீங்கள் வந்து புரிந்து செயல்படுவது குடும்பத்தில் உங்களுக்கு நல்லது. அப்புறம் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அப்புறம் உங்களுக்கு உடல் ரீதியாக சில தொந்தரவுகள் வர மாதிரி இருக்குது. நட்பு ரீதியில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நன்மை தரும். இது குடும்பத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்தீங்கன்னா முடித்து பாராட்டானது பெற முடியும். தடைகள் ஆக்சுவலி வந்து விலகும். பணவரவு திருப்தி தரும். மொத்தத்தில் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு ஓஹோன்னு இந்த அமாவாசை இருக்க போகுது. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டமானது உண்டாகும். மனதைரியமானது அதிகரிக்கும். புத்தி தெளிவானது உண்டாகும். தொழிலில் திருப்திகரமாக உங்களுக்கு நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும். முன்னேற்றம் காண்பீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க உங்களுக்கு கிடைச்ச பதவி உயர்வை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சந்தோஷமான நிலை காணப்படும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமையெல்லாம் நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். ஸோ ஏதாவது உதவிகள் வேணும்னா நண்பர்கள் வகையில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் அரசியல் துறையில் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு இந்த அமாவாசையில் கல்வி பற்றிய கவலை விலக ஆரம்பிக்கும். விளையாட்டு போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். விடுமுறையில் மகிழ்ச்சியான பொழுதுபோக்கில் ஈடுபடுங்க. படிப்புங்கிறத கொஞ்சம் தள்ளி வச்சு உங்களுக்கு பொழுதுபோக்கு என்னவோ அதில் ஈடுபடுங்க. அது உங்களுக்கு நல்லது தரும். ஸோ மாணவர்களுக்கு இது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு மகம்ல பிறந்த சிம்மராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு சக ஊழியர்களிடம் இந்த அமாவாசையிலிருந்து சகஜமாக பேசி பழகுவது நல்லது. பணவரவு அப்பதான் அதிகமாகும். எதிர்பார்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகமானது உண்டாகும். மன மகிழ்ச்சிக்காக பண செலவு செய்ய தயங்கக்கூடாது. நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பூரம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலனை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகள் மூலம் கிடைக்கும். பொறுப்புகள் கூடும். சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். அதெல்லாம் கிடைக்கும்போது நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையில் குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வரக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் அதை தடுக்கலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்ளும். வீண் விவகாரத்தில் தலையிடுவதை தவிர்க்கணும். அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் நல்லது. அதாவது உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஸோ இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கேற்ப இந்த அமாவாசையிலேருந்து இதுதான் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கான பலனை பார்த்துட்டோம். இப்போ பரிகாரமாக இந்த மாசி அமாவாசையில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும். அது எப்படி செய்யணும், அதை செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அதை நோட் பண்ணிக்கோங்க. மாசி மாதம் என்றாலே அது லாபகரமான மாதம். இந்த மாதத்தில் எந்த வேலையை தொடங்கினாலும் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும் என்பது ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய கருத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மாசி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை எல்லாம் முடிச்சுவிட்டு கூடவே சேர்த்து குலதெய்வத்தை வழிபாடு செய்து பிரார்த்தனை வைத்தால் குடும்ப கஷ்டங்கள் தீரும். திருமணமாகி ரொம்ப நாள் ஆகி குழந்தை வர இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயது கடந்து இன்னும் திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். சுபகாரிய தடைகளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் தீர்ந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய வீட்டில் எல்லாமே வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இந்த நாளில் செய்கிறது நல்லது.
மாசி மாத அமாவாசையில் உக்கிர தெய்வங்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாசி அமாவாசையில் மசான கொள்ளை என்ற வழிபாடு அங்காள பரமேஸ்வரி கோவிலில் பிரசித்தியாக நடைபெறும். தீய சக்திகளை எல்லாம் அழித்து நல்ல சக்தியை இந்த பூமியில் நிலைநாட்டுவதற்காக அம்பாள் அவதரித்த ஒரு சொரூபம் தான் அங்காள பரமேஸ்வரி சொரூபம். அதனால் உங்களுடைய குலதெய்வம் எதுவுமோ அந்த குலதெய்வ வழிபாடு இந்த நாளில் செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கான பரிகாரமும் சொல்லிட்டேன், பலன்களும் சொல்லிட்டேன். இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.